வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி நண்பர்கள் அடைய போகும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தான். பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். இந்த தை மாதம் முதல் தனுசு ராசி நண்பர்களுக்கு இனிமேல் ஏற்றமான வாழ்வு என்றே சொல்லிவிடலாம். பல நாட்களாக அவர்கள் பட்ட கஷ்டத்திற்கு விடிவு காலம் என்றே சொல்லிவிடலாம். காரணம், ஏழரை சனி முடிந்தாலும் இந்த 2.5 ஆண்டு காலம் தனுசு ராசிக்காரர்களுக்கு தடைகளும் தாமதமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளோ தொழிலில் தடை என்று பல வகையிலும் தடைகளே. இந்த தை மாதம் முதல் சூரிய பகவான் ராசியை விட்டு விலகுவதாலும், மேலும் மார்ச் மாதம் வரும் சனி பெயர்ச்சியாலும், அடுத்து வரும் ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சியால் இந்த ஆண்டு முழுவதுமே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறப்போவது தனுசு ராசி நண்பர்களே ஆகும். காரணம், பல ஆண்டுகளாக பட்ட கஷ்டத்திற்கு இந்த ஆண்டு விடிவு காலம் என்றே சொல்லிவிடலாம். இதுவரை அவர்களை தவறாக எண்ணியவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டுவதோடு சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து பெறும் வாய்ப்பும் ஏற்படும். இதுவரை அவர்களை வெறுத்தவர்களே அவர்களை பாராட்டி பேசும் நேரமும் இதுவாகும். இதுவரை தேவையில்லாத விஷயத்திற்கெல்லாம் பயந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எவ்வளவோ நல்லவர்களாக இருந்தாலும் அடுத்தவர்கள் இவர்களை ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என்று பயந்தார்கள். இனிமேல் அந்த பயம் விலகி அவர்கள் அருமை அவர்களுக்கு புரிந்து மிகப்பெரிய உச்சத்தை தொடப்போகிறார்கள். வீட்டில் ஒரு தனுசு ராசி நண்பர்கள் இருந்தாலே அந்த வீட்டில் சுபிட்சமும் ஏற்றமும் உண்டாகும். தன்னலமில்லா அவர்கள் அன்பாலும் அவர்கள் செய்யும் உதவியாலும் குடும்பத்தில் உள்ள அனைவருமே மிகப்பெரிய உச்சத்தை அடைவார்கள். கடந்த 30 ஆண்டுகளாகவே தனுசு ராசி நண்பர்கள் வாழ்க்கையில் பெரிய ஏற்றங்கள் ஏற்படவில்லை. இந்த தை முதல் அவர்கள் மிகப்பெரிய உச்சத்தை அடையப் போகிறார்கள். இளைய பருவத்தினருக்கு நல்ல வேலை வாய்ப்புகளும் தொழிலில் நல்ல வளர்ச்சியும் ஏற்படுவதோடு வயதானவர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். திருமண வயதில் காத்திருக்கும் தனுசு ராசி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மிக விரைவில் நல்ல வரன் அமைந்து மிக சிறப்பாக வாழ்வார்கள். இதுவரை குழந்தை பேறு இல்லாத தனுசு ராசி நண்பர்களுக்கு குழந்தை பேறு கிடைத்து அனைத்து வளமும் பெற்று வாழ்வார்கள். அனைத்து வயதில் உள்ள தனுசு ராசி நண்பர்களுக்கும் இந்த தை மாதம் முதலே ஒரு ஏற்றமான அமைப்பே ஏற்படும். அவர்களின் தேவையில்லாத பயம் அவர்களை விட்டு விலகுவதாலும் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதாலும் இனிமேல் அவர்கள் வாழ்க்கையில் பொற்காலம் என்றே சொல்லிவிடலாம். இனிமேல் தனுசு ராசி நண்பர்கள் அனைத்தும் நன்மை அடைய முருகப்பெருமானை தினசரியே அவர்கள் மஞ்சள் நிற பூக்களால் வணங்கி வருவது அவர்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை அளிப்பதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.